நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். முக்கியமாக வந்து நம்ம ஆதிக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. பாரதி வந்து கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம பாரதி எல்லாருமே அந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடிஞ்சால் வந்து ஆதிக்கு கல்யாணம். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி அக்கிறது பாட்டியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே பார்த்தா நம்ம பாரதிக்கு வந்து தூக்கமே வரல. விடிஞ்சால் அவங்களுக்கு கல்யாணம் நினச்சிட்டு இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிருந்ததில் நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதை நினச்சி அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் தான் ஒருத்தவங்க வந்து கதவை தட்டுறாங்க. என்ன இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஆள் வந்து கதவை தட்டினாங்க, திருப்பி வந்து கதவை தட்டுறாங்களே, இது யாராவது விளாடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்துல வந்து விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. மறுபடியும் கதவை வந்து ஓங்கி ஓங்கி தட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. யார் கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து எந்திரிச்சு போய் பார்க்காங்க. கதவை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அழுதுகிட்டே வந்து அவங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. யார்? நம்ம ஆதி வந்து அந்த இடத்துல ஆதி ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, அங்கிள் என்ன அங்கிள் வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கேன், உள்ளே வாங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்யா வந்து கூப்பிடுறாங்க. டேய் நான் வந்து உன் அங்கிள் கிடையாதுடா, நான் வந்து உங்கள் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா ஆதியா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறீங்க அங்கிள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாடா ஆதித்யா நான் தாண்டா உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டு ஆதித்யா வந்து கட்டி பிடிக்காங்க. உடனே ஆதித்யா வந்து சொல்கிறாங்க, அப்பா அப்படின்னா நீங்கள் தான் என்னோடய அப்பாவாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா நான் தாண்டா உன் அப்பா, தமிழ் வா தமிழ் உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் ஓடி வந்து அப்பான்னு சொல்லி அந்த இடத்துல கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே கண்ணீர் மல்க வந்து அந்த இடத்துல கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆதித்யா வந்து வெளியே எதுக்குப்பா நின்றுக்கிட்டு இருக்கீங்க, வாங்கப்பா உள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே லட்சுமி அதுக்கடுத்து பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க, ஆதி உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, என்னோட பொண்டாட்டி வந்து பாரதி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இவருக்கு யார் உண்மையை சொன்னால், இல்லைன்னா இவருக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே என்னோடய பொண்டாட்டி, எனக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேர் வந்து என்னோடய குழந்தைங்க தானே, யாருமே என்கிட்ட உண்மையை சொல்லலை, எல்லாருமே வந்து என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அம்மா அவங்க அடுத்து எல்லாத்தையுமே பார்த்து கேட்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து லட்சுமி வந்து சொல்கிறாங்க, ஏய் ஆதி நீ தானே வந்து எதுவுமே ஞாபகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து உன்னோட மெமரியிலேருந்து அழிச்சிட்ட. அப்படி அழிக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எப்படி உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்கிறது, நீயே வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்ட, இவங்க எங்கள் எல்லாத்தையுமே வந்து கடைசியில் வந்து நாங்கள் உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னால் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நான் தான் வந்து ஏதோ ஒரு கோபத்தில் பண்ணிட்டேன், இந்த வாழ்க்கையில் வந்து யாருமே பண்ணக்கூடாத தப்பை நான் பண்ணிட்டேன், இப்படி ஒரு அழகான பொண்டாட்டி இப்படி ஒரு அழகான குழந்தைகளை விட்டுட்டு நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி நான் தான் ஏதோ ஒரு கோபத்தில் பண்ணிட்டேன், அம்மா இறந்துட்டாங்க அதனால் பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் எப்படி என்னை விட்டுருக்கலாம் பாரதி, நீங்கள் எப்படி பாரதி என்னை விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லைங்க, நானும் உங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன், கடைசியில் வந்து என்னையும் வந்து உங்களுக்கு ஞாபகமே வரல, ஓப்பனாக வந்து உங்ககிட்ட உண்மையை சொன்னாலும் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வரைக்கும் சொல்லிட்டாங்க, அதனால் என்கிட்ட உண்மையை சொல்ல முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி, உங்களை விட்டு என்னால் எப்படி வாழ முடியும், என்னை விட்டு உங்களால் வாழ முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னால் உங்களை விட்டு வாழ முடியாது ஆதி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, உங்களுக்கு நான் யாருன்னே தெரியல, அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கணும் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதியோட கையை பிடிச்சிட்டு டக்குன்னு கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சிட்டு I love you Bharathi அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து பாரதிக்கு அந்த இடத்துல I love you சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து பாரதியும் I love you ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு எந்த வாழ்க்கையுமே தேவையில்லை, எனக்கு நீங்கள் இந்த குழந்தைய எனக்கு போதும், எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து அதிரடியாக வந்து ஒரு பயங்கரமான முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த வீடியோ வந்து. ஆனால் கடைசியில் வந்து இது ஒரு ட்ரீமாக முடிச்சிருவாங்களோ என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனையாகவே இருக்குது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.